முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தை அமாவாசை நாளில் மறந்தும் இதை பண்ணிடாதீங்க, இந்த 5 பொருட்களை வாங்கிடாதீங்க. தர்ப்பணம் மிகவும் முக்கியம். அமாவாசை திதி என்பது மறந்த நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாளாகும். அன்றைய தினத்தில் சில முக்கிய காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. அவைகள் என்னென்ன தெரியுமா? சுருக்கமாக பார்க்கலாம். மாதம் மாதம் வரும் அமாவாசைகள் முக்கியம் வாய்ந்தது என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் இந்த 3 அமாவாசைகளும் அதைவிட முக்கியமானதாகும். அதிலும் தை அமாவாசை அனைத்திலும் முக்கியமானதாகும். இந்த தினத்தில் முன்னோர்களை வழிபடுவது அவசியமாகும். ஒவ்வொரு மாதம் தவறினாலும் இந்த தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி தருவதும் பிறருக்கு தானங்களை வழங்குவதும் கட்டாயமானதாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் பல தலைமுறை பாவங்கள் இருந்து விடுபட்டு முன்னோர்களின் ஆசையையும் நாம் பெற முடியும். நாளை ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி, அதாவது இன்றைக்கு 28ஆம் தேதி வந்துவிட்டது. ஜனவரி 29 நாளை இரவு 7:21 வரை அமாவாசை திதி வருகிறது. அதை போலவே ஜனவரி 29ஆம் தேதி அன்று காலை 9:21 மணிக்கு துவங்கி ஜனவரி 30ஆம் தேதி காலை 8:59 வரை பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் உள்ளது. எள் தண்ணீர் தை அமாவாசை தினத்தன்று வசதி இல்லாதவர்கள் அல்லது உடல் நலம் சரி இல்லாதவர்கள் அல்லது போதுமான நேரம் இயலாதவர்கள் என்றாலும் கூட திதி கொடுக்காமல் இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் மரத்தடியில் 3 முறை எள்ளும் நீரும் ஊற்றினாலே போதும். தை அமாவாசை பொறுத்தவரை இந்த நாளில் தான் நம்முடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்பார்கள். எனவே காலையில் வீட்டு வாசலில் முன்னோர்கள் எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காகவே காத்து கொண்டிருப்பார்களாம். அதைவிட முக்கியம், தர்ப்பணத்திற்காக கருப்பு எள்ளை மற்றவர்களிடம் கடனாக வாங்கக்கூடாது. கோலம் தவிர்க்கவும். எனவே இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது. தை அமாவாசை என்றில்லை, எந்த அமாவாசையுமே வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலங்கள் என்பது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது, தெய்வ வழிபாட்டிற்கு உரியது. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடிக்கொண்டிருக்கும் போது அமாவாசை திதி நாட்களில் வாசலில் கோலம் போடாமல் தவிர்க்க வேண்டும். அசைவம், வெங்காயம், பூண்டு சாப்பிடவே கூடாது. யாருமே கடிந்து கொள்ளக்கூடாது. தண்ணீரில் நின்று கொண்டு கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. கரையில் நின்று கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. முன்னோர் வழிபாட்டை எப்போதும் கிழக்கு நோக்கி பார்த்தபடி தான் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, தர்ப்பணம் தந்துவிட்டு வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கும் வரை பூஜைகளை செய்யக்கூடாது. எண்ணெய் அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குவது சனிதோஷம் ஏற்பட வழிவகுக்கும். எனவே தை அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குவது மட்டுமல்லாமல் தலைக்கு எண்ணெய் தேய்த்து வைப்பது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது போன்றவற்றை எதையும் செய்யக்கூடாது. அதை போல கல் உப்பு, கோதுமை, அரிசி போன்ற உணவுப் பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். தை அமாவாசை தினத்தன்று முடி நகம் வெட்டக்கூடாது என்பார்கள். இதுதான் தை அமாவாசை அன்று. பொதுவாக அமாவாசை என்றாலே இதை அனைத்தையும் நாம் தவிர்ப்பது மிகவும் நல்லதாகும்.